الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மார்க்க கல்வி தேடுவதற்காக அல்லது கல்வி சார்ந்த ஒரு விஷயத்தை தேடுவதற்காக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அல்லது ஹிதர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நோக்கி பயணம் செய்த அந்த சம்பவத்தை கஹஃப் சூரா இதில் நாம் படித்திருப்போம் அல்லது அதை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த சம்பவத்தில் பல படிப்பினைகள் உண்டு. அதில் முக்கியமான ஒரு படிப்பினை தான் மார்க்க கல்வியை அடைவதற்காக சிரமங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த கல்வியின் ஒரு பகுதியை தேடுவதற்காக வேண்டி அந்த சிரமத்தை தாங்கிக் கொண்டார். அந்த பயணத்தின் சிரமங்கள், லகத் லகீனா மின் சஃபரினா ஹாதா நஸபா, இந்த பயணம் செய்து களைப்பு ஏற்பட்டிருக்கிறது, உணவு கொண்டு வாருங்கள் என்று தன்னோடு இருந்த இளைஞரை பார்த்து அவர் பார்த்து சொல்கிறார். அதே போல் என்ன சொல்கிறார்? அந்த நபரை சந்தித்து அவரிடமிருந்து கல்வியை வாங்காமல் நான் ஓய்வு எடுக்க மாட்டேன், ஓய மாட்டேன் என்று மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக எல்லாம் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆகவே அந்த கடல் பயணம், அந்த பயணங்கள், அந்த பயணத்தின் சிரமங்கள் அனைத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கிக் கொண்டது இந்த கல்வி தேடுவதற்காக. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஹாஃபித் இப்னு ஹஜர் என்கிற அறிஞர் சொல்கிறார்கள், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த பயணத்தை, அந்த பயணத்தின் சிரமங்களை எல்லாம் பொறுத்து கொண்டது கல்வி தேடுவதற்காக என்று பொதுவாக இல்லாமல் கல்வியை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக என்று இப்னு ஹஜர் சொல்கிறார்கள். என்ன அர்த்தம்? மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு என்ன மார்க்க கல்வி இல்லையா? அவ்வளவு சிரமப்பட்டு பயணம் செய்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்தித்து அவரிடமிருந்து கல்வி எடுப்பதற்கு அவர்தான் ஒரு தூதர், அல்லாஹ்வுடைய மிக சிறந்த தூதர்மார்கள் ஒருவர். அவர்களுக்கு மார்க்க கல்வி ஏகப்பட்ட கல்வி உண்டு. இருந்தாலும் கூடுதலான சில விஷயங்களை, அதிகப்படியான சில விஷயங்களை, உபரியான கல்வி என்று சொல்லலாம், உபரியான ஒரு சில கல்விகளை கற்கலாமே என்பதற்கே அவர் அவ்வளவு சிரமப்பட்டு பயணம் செய்து போயிருக்கிறார் என்று சொன்னால், அடிப்படை கல்வி கூட இல்லாதவர்கள் அந்த அடிப்படை கல்வி கற்பதற்கு எவ்வளவு சிரமம் வந்தாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை தான் இப்னு ஹஜர் நமக்கு சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிப்படை கல்வி தேடுவதற்காக கஷ்டப்பட்டு போகவில்லை, உபரியான கல்வி, உபரியான கூடுதலான சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கே அவர்கள் சிரமத்தை தாங்கிக் கொள்ளும் பொழுது, நாம் ஏன் அடிப்படை கல்வி தேடுவதற்காக நேரத்தை ஒதுக்குவது அல்லது பள்ளிவாசலை நோக்கி வருவது என்கிற அந்த சிரமங்களை, அதுவும் சின்ன சின்ன சிரமங்களை தாங்கிக் கொள்ளக்கூடாது, சின்ன சின்ன குர்பானிகளை கொடுக்க கூடாது என்பதை நாம் இந்த சம்பவம் ஊடாக ஒரு படிப்பினை பெற வேண்டும். சஹாபா பெருமக்கள் ஒருவர் இருந்தார்கள், அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு.
அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு, குறிப்பாக உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சிக்கு பிறகு அவர்கள் மதீனாவை விட்டுவிட்டு, அன்சாரி சஹாபி, மதீனாவாசி, மதீனா விட்டு சிரியாவிலே டமாஸ்கஸிலே போய் அவர்கள் வசித்து வந்தார்கள். அப்போது அந்த காலத்தில் அவருக்கு நபியிடமிருந்து கேட்ட ஒரு ஹதீஸ், ஒரு நபி மொழி தொடர்பாக ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுகிறது. நாம் நபியிடம் கேட்டு மனப்பாடம் செய்த இந்த ஹதீஸை சரியாக தான் மனப்பாடம் செய்திருக்கிறோமா என்கிற ஒரு லேசான ஒரு சந்தேகம். எவர் ஒரு முஸ்லிமுடைய குறைகளை மறைப்பாரோ அல்லாஹ் அவருடைய குறைகளை இம்மையிலும் மறுமையிலும் மறைப்பான் என்று வரக்கூடிய அந்த தகவல், அதை சரியாக தான் மனப்பாடம் செய்திருக்கிறோமா என்கிற சந்தேகம் ஏற்பட்டது. அந்த சந்தேகத்தை எப்படி தீர்த்து கொள்வது? அதே ஹதீஸை நபியுடைய அந்த சபையில் உட்கார்ந்து கேட்ட வேறு ஒரு சஹாபி இருந்தால் என்ன செய்யலாம்? அவரிடத்தில் கேட்டு விசாரித்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாமா இல்லையா? ஆக அவர் யோசித்து பார்க்க அந்த ஹதீஸை அந்த சபையில் அவரோடு கேட்ட ஒரு சஹாபி தான் உக்பா பின் ஆமிர். அவர் எங்கு இருக்கிறார் இப்போது? அவர் எகிப்தில் இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு, உமர் பின் கத்தாபுடைய ஆட்சிக்கு பிறகு குறிப்பாக சஹாபா பெருமக்கள் பல நாடுகளில் பிரிந்து போய்விட்டார்கள் இஸ்லாத்தின் பிரச்சாரத்துக்காக வேண்டிய அடிப்படை நோக்கம். ஆக உக்பா பின் ஆமிர் எகிப்தில் இருக்கிறார். சரி, அவரை சந்தித்து கேட்டால் தான் இந்த செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்று சிரியாவிலிருந்து எகிப்து வரை என்ன செய்கிறார்கள், பயணம் செய்து சென்று அவர் எங்கு இருக்கிறார் என்று கேட்க அவருடைய வீட்டுக்கு வெளியே நின்று யா உக்பா என்று அழைத்து அவர் வந்த பிறகு ஒரு ஹதீஸை நானும் நீங்களும் ரசூலுடைய சபையில் கேட்டோம், அந்த ஹதீஸை நான் சரியாக தான் மனப்பாடம் செய்திருக்கிறேன், நான் சொல்லுங்கள் என்று இந்த ஹதீஸை சொல்ல அவர் ஆம் சரியாக தான் மனப்பாடம் செய்திருக்கிறேன் என்று உறுதிப்படுத்த அப்படியே கிளம்பி நினைச்சார்கள், சிரியாவுக்கு திரும்பி வந்து விட்டார்கள். ஆக இந்த சம்பவம் என்னது? சிரியாவிலிருந்து எகிப்து வரை இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் பயணம் செய்த அந்த பயணத்தின் சிரமங்களை எல்லாம், அந்த காலத்தில் பயணம் என்பது நரகத்தின் ஒரு பகுதி, அதாவது அத்தனை சோதனைகள் வேதனைகள் அந்த பயணத்தில் இருக்கும் என்று குறிப்பா அந்த காலத்தில் அவ்வளவு சிரமங்களை தாங்கி அவர்கள் பயணம் செய்தார்கள் சொன்னால், இந்த சம்பவமும் அடிப்படை கல்வி தேடுவதற்கு அந்த சஹாபி பயணம் செய்வதை பயணத்தின் சிரமத்தை தாங்கிக் கொள்ளவில்லை, மாறாக அதிகப்படியான கல்வி, லேசாக அந்த விஷயத்தில் ஒரு சந்தேகம் வந்தது, அதை தீர்த்து கொள்வதற்கு உறுதிப்படுத்துவதற்கு. ஆகவே அதிகப்படியான கல்விக்கே இவர்கள் அவ்வளவு சிரமங்களை தாங்கிக் கொண்டார்கள் சொன்னால், அடிப்படை கல்வி தேடுவதற்கு நாம் ஏன் நேரத்தை ஒதுக்கக்கூடாது? நாம் ஏன் சில விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை குர்பானி செய்யக்கூடாது? எந்த அடிப்படையான கல்வியை கொண்டு நாம் சரியான கொள்கை என்ன, நம்முடைய தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள முடியுமோ? ஹராம் ஹலாலுடைய சட்டங்களை அறிந்து கொள்ள முடியுமோ? அது கூட தெரியாமல் இருந்துதானே பல முஸ்லிம்கள் ஹராம் ஹலால் விஷயத்திலே பல தவறுகள் செய்கிறார்கள்.
இபாதத்தை சரியாக செய்வதில்லை. அந்த அடிப்படை கல்வி தேடுவதற்கு நாம் ஏன் சின்ன சின்ன குர்பானி கொடுக்க கூடாது என்பதை நாம் இந்த சம்பவங்கள் வழியாக படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்கத்தின் அடிப்படை கல்வியை தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அதற்கு நேரத்தை ஒதுக்குவது, அதற்கு சின்ன சின்ன முயற்சிகள், நேரத்தை ஒதுக்கி ஒரு பதிவை கேட்பது, சரியான உலமாக்களுடைய வீடியோஸை பார்ப்பது. உதாரணத்திற்கு பள்ளிவாசலில் மார்க்க கல்வி தொடர்பாக பேசப்பட்டால் நேரத்தை ஒதுக்கி உட்காருவது என்கிற சின்ன சின்ன குர்பானி கொடுத்து மார்க்கத்தின் கல்வியை தேடக்கூடிய பாக்கியத்தில் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.